The Greater Israel, அரபு நாடுகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய புதிய மேப், புதிய நாட்டு வரைபடம் பின்னணி என்ன, எத்தனை அரபு நாடுகள் இதற்குள்ளால் இரையாக போகின்றது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் உண்டாவதாக. The Greater Israel, அகண்ட இஸ்ரேல், விசாலமான இஸ்ரேல், பெரிய இஸ்ரேல் என்று பலவிதத்தில் இதற்கு பொருள் வைக்கலாம். நாம் நவீன ஒரு இஸ்ரேலை உருவாக்கப் போகிறோம் என்று சொல்லி ஒரு புதிய வரைபடம், ஒரு மெப்பை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த இஸ்ரேல். சோசியல் மீடியாவில் அதிகமாக இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். இந்த மெப்பை பார்க்க போக்குல அதிகமான பல இஸ்லாமிய நாடுகளுடைய எல்லைகளை ஆக்கிரமித்து அவர்கள் நாட்டை அமைக்கப் போவதாக இந்த வரைபடத்தின் மூலமாக நாங்கள் உணரலாம். குறிப்பாக சவுதி அரேபியாவுடைய வடக்கு பகுதியில் ஒரு துண்டும் கூட இந்த இஸ்ரேலுடைய மெப்புக்குள்ளால வருது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், சமீபத்தில் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட இதை பற்றி தெளிவாக பேசியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இப்போ சோசியல் மீடியாவில் அதிகமாக ஷேர் பண்ணப்படக்கூடிய ஒரு புகைப்படம் தான் இஸ்ரேலிய இராணுவ ஆடை இருக்குது. இஸ்ரேலுடைய அந்த இராணுவ ஆடைகளில் கூட இந்த புதிய மெப்புடைய பெட்ஜ் அப்படியே பதிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இந்த அளவுக்கு அவர்கள் தெள்ள தெளிவாக இந்த முடிவிலே இருக்கிறார்கள். இதனால அரபு நாடுகளுக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த மெப்புக்குள்ளால பல நாடுகளுடைய எல்லைகள் உள்வாங்கப்படுது. அது என்னென்னு பார்த்தால், முதலாவதாக முழு பலஸ்தீனுடைய முழு பகுதியும், அது மஸ்ஜிதுல் அக்ஸா உட்பட ஜெருசலம் உட்பட முழு பலஸ்தீனும் இந்த மெப்புக்குள்ளால வருது. ரெண்டாவது, தெற்கு லெபனானுடைய சிடோன் லிட்டானி நதி வரை. அந்த மெப்பில் பார்த்தா லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு நதிகளும் அந்த மெப்புக்குள்ளால வருது. மூணாவது, சிரியாவுடைய கோலான் ஹைட்ஸ்னு சொல்வார்கள், கோலான் குன்றுகள், அதோட ஹவுரன் சமவெளி, தேரா போன்ற பகுதிகளும் இந்த இஸ்ரேலுடைய புதிய மெப்புக்குள்ளால வருது. அடுத்து ஈராக்குடைய யூப்ரட்டிஸ் நதி, ஃபுராத்துன்னு அரபுல சொல்வார்கள், இந்த ஈராக்குடைய யூப்ரட்டிஸ் நதியும் அந்த மெப்புக்குள்ளால வருது. ஈஜிப்டுடைய நஹ்ருநீல், நைல் நதியும் இவர்களுடைய மெப்புக்குள்ளால வருது. ஜோர்தானுடைய தலைநகரம் அம்மான், இதோட அகபா வளைகுடா வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் இந்த the Greater Israel என்ற மெப்புக்குள்ளால வருது.
இவர்கள் தைரியமாக இந்த வரைபடத்தை உருவாக்கி எதிர்காலத்தில் இஸ்ரேல் இப்படித்தான் இருக்கும் என்று இவர்கள் கங்கண கட்டி தீர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த சூழ்ச்சி, இந்த திட்டம் நிறைவேறுமா என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவிலே பேச இருக்கிறோம். சிலருடைய கருத்து என்னன்னா, பலஸ்தீன், லெபனான், மேற்கு சிரியா, தெற்கு துருக்கி, மேற்கு பகுதியில் நைல் நதியில் ஆரம்பித்து கிழக்கு பகுதியில் யூப்ரட்டிஸ் நதி, ஈராக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நதி, இந்த யூப்ரட்டிஸ் ஃபுராத் நதியை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த யூப்ரட்டிஸ் நதி வரை இருக்கக்கூடிய எல்லா நிலப்பரப்புகளும் யூதர்களுக்குத்தான் சொந்தம் என்று வாதிட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் 2017 ஐநா சபை யுனைடெட் நேஷனுடைய ஒரு அறிக்கையில் பலஸ்தீன் மக்களை கடுமையான பற்றாக்குறை, தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இஸ்ரேல் வைத்திருப்பதாகவும் பலஸ்தீனுடைய பெரும் பகுதியை இணைக்கும் திட்டத்தை இஸ்ரேல் தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. எந்த அளவுக்கு ஐநா சபையில கூட இதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டு இருந்தும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் எவ்வளோ தைரியமாக பல நாடுகளுடைய எல்லைகளை தங்களுடைய நாட்டுக்குள்ளால் அப்படியே சூறையாட பார்க்கிறார்கள். இதற்கு இந்த இஸ்ரேல் டிக்ளேர் பண்றது, எடுத்துக்காட்டாக சொல்றது என்னன்னா, பைபிளில் இருக்கக்கூடிய 2-3 வசனங்கள் தான். இந்த பைபிளுடைய 2-3 வசனங்களை வைத்துக் கொண்டு தான் இந்த மேலே சொல்லப்பட்ட அந்த முழு பகுதியும் எங்களுக்கு தான் சொந்தம், யூதர்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பைபிள் என்ன வருது? ஆதியாகமம் 12வது அதிகாரம் 7வது வசனத்தில் என்ன வருதுன்னு சொன்னால், கர்த்தர் எப்ரஹாம், அதாவது நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவோம், கர்த்தர் எப்ரஹாமுக்கு தோன்றி உனது சந்ததியினருக்கு நான் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அதே ஆதியாகமம் அதிகாரம் 15 வசனம் 18, அதே நாளில் கர்த்தர் எப்ரஹாமுடன் ஒரு உடன்படிக்கை செய்தார். உங்கள் சந்ததியினருக்கு எகிப்து நதி முதல் பெரிய நதி யூப்ரட்டிஸ் வரை இந்த நாட்டை கொடுப்பேன் என்று ஒரு உடன்படிக்கை செஞ்சிருக்கிறார். ஆதியாகமம் அதிகாரம் 17 வசனம் 8, கனான் தேசம் முழுவதும் நித்திய உடைமையாக கொடுக்கிறேன். நித்தியம்னு சொன்னா முடிவில்லாமல் அந்த கனானுடைய எல்லா பகுதிகளையும் நான் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்ததாக பைபிளுடைய ஆதியாகமம்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. இதை இந்த இஸ்ரேல் யூதர்கள் டிக்ளேர் பண்ணி சொல்றாங்க என்னண்டா, எப்ரஹாம் என்பது யூதர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய யூதனுடைய தந்தை அபுல் யஹூத், யூதர்களுடைய தந்தை என்று அவர்கள் சொல்லிக் கொள்வது ஹதரத் இப்ராஹிம், எப்ரஹாம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை.
அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கர்த்தர் இறைவன் வாக்களிச்சிருக்கிறார்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரை சந்ததியினரால எங்களுக்கு தான் வாக்களித்திருக்கிறார். அதனால் நைல் நதியிலிருந்து யூப்ரட்டிஸ் நதி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் எங்களுக்குத்தான் சொந்தம் என்று அவர்கள் வெளிரங்கத்திலே ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஏற்கனவே ஒரு பதிவுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யூதரா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டாங்க. யூதர்களுடைய தந்தை என்று அவங்க சொல்றாங்க தன்னை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யூதராகத்தான் இருந்தார்களா என்று கேட்டதற்கு நான் தெளிவாக அதை பற்றி ஒரு பதிவுல பேசியிருக்கிறேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் இன் டிஸ்கிரிப்ஷன்லையும் தர்றேன். ஜாப்ஸ் ஹிஸ்டரின்ற பிளேலிஸ்ட்ல இதை பற்றிய பல பதிவுகளை நான் போட்டிருக்கிறேன். பார்க்காத சகோதரர்கள் அந்த பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பார்த்து அதிகமான பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். சுருக்கமாக சொல்ல போனால் குர்ஆனை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். குர்ஆனை மறுத்தால் நாங்கள் முஸ்லீமாக முடியாது. இறக்கப்பட்ட நாளில் இருந்து இதுவரைக்கும் ஒரு புள்ளியை கூட குர்ஆனிலே மாற்ற முடியாது. யூதர்கள் எவ்வளோ ட்ரை பண்ணினாங்க குர்ஆன்ல ஒரு புள்ளியை மாற்றுவதற்கு, ஆனாலும் முடியாது. ஏ குர்ஆன் அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான் எப்படி? இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக இந்த குர்ஆனை நாங்களே இறக்கினோம், நாங்களே நிச்சயமாக இந்த குர்ஆனை பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹ் சபதம் எடுத்திருக்கிறான். அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் பாதுகாத்தால் வேறு யாரால் என்ன செய்ய முடியும்? எத்தனையோ மற்ற மற்ற புத்தகங்கள்ல திரிபுகள் எல்லாம் வந்துவிட்டது. ஆனால் குர்ஆனிலே இறக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரைக்கும் ஒரு திரிபு கூட வரவில்லை. இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான்ல இதை பற்றி தெளிவாக பேசுகிறான். யா அஹ்லல் கிதாப், வேதக்காரர்களே, யூத கிறிஸ்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், பியோவா தௌராத்த இஞ்சியில பின்பற்றிய யூத கிறிஸ்தவர்களுக்கு தான் அஹ்லுல் கிதாப், வேதக்காரர்கள் என்று சொல்லப்படும். இந்த வேதக்காரர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், லிம துஹாஜ்ஜூன ஃபீ இப்ராஹிம், இப்ராஹிம் எப்ரஹாமுடைய விடயத்தில் ஏன் நீங்கள் தர்க்கம் செய்து கொள்கிறீர்கள்? உமா உன்சிலத்தி தௌராத் வல் இன்ஜீல் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத் இன்ஜீல் இறக்கப்பட்ட விஷயத்திலும் ஏன் நீங்கள் தர்க்கம் செய்து கொள்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த ஆயத்துகள்ல சொல்றான், மா கான இப்ராஹீமு யஹூதிய்யன் வலா நஸ்ரானியன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு யூதராகவும் இருக்கல்ல, ஒரு கிறிஸ்தவராகவும் இருக்கல்ல, வலா கிங் கான ஹனீஃபன் முஸ்லிமா, அவர் நேர்த்தியான அல்லாஹ்க்கு அடிபணிந்த ஒரு முஸ்லிமாகத்தான் இருந்தார். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைக்கக்கூடிய நிராகரிப்பாளர்களிலும் ஒருவராக இருக்கவில்லை என்று அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி தெளிவாக சொல்லிவிட்டான். இப்படி இருக்க யூதர்களுடைய தந்தையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வர முடியும்? அதனால் கண்ணியமானவர்களே, வெளிரங்கத்தில் இந்த பைபிளில் சொல்லப்பட்ட விடயத்தை இவர்கள் காரணம் காட்டினாலும் உள்ரங்கம் வேறு. இவர்கள் இந்த Greater Israel என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை ஆக்கிரமிப்பதுடைய பின்னணி வேறு விடயமாக இருக்கிறது, உள்நோக்கம் வித்தியாசமாக இருக்கிறது, பெரும் ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த விஷயங்களை நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு போகணும். இந்த Greater Israel என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்குறேன்டா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு போகணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மகன் தான் சாம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் பின்னால நபியாக ஆக்கினான். சுருக்கமாக நான் கூறுகிறேன். இன்னொரு மகன் ஹாம். சாம், ஹாம் என 4 பிள்ளைகள் இருந்தார்கள். அதுல ஒருத்தர் சாம், மற்றவர் ஹாம், யாஃபிஸ், கன்ஆன், இப்படி 4 பேர் இருந்தான். சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில தான் இப்ராஹிம், எப்ரஹாம் சொல்றோமே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதல் மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம். சாரா நாயகியுடைய பரம்பரையும் இந்த சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல் தான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல், சாரா அலைஹிஸ்ஸலாமும் சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல். இந்த இருவருக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக பிறக்கிறாங்க. இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல்ல இருந்து தான் பனு இஸ்ரவேலர்கள் உருவாகிறாங்க. அசில் பனு இஸ்ரவேலர்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, இஸ்ராயீல் என்பதாக. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 12 ஆண் குழந்தைகள். அதுல ஒருத்தர் தான் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இந்த 12 ஆண் குழந்தைகளுக்கும் பனு இஸ்ராயீல், இஸ்ராயீலுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படும். இந்த 12 பிள்ளைகள் இருந்து தான் பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த கோத்திரம் உருவாக ஆரம்பிச்சது. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை இரண்டாவது தடவையாக திருமணம் முடிக்கிறாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஈஜிப்ட்ல இருந்த ஒரு பெண், ஈஜிப்ட்ல இருக்கிறாங்க. ஈஜிப்ட்ல இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிக் கொண்டு வராங்க. அப்ப இந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் யாருடைய வழித்தோன்றல் பார்த்தா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அடுத்த மகன் ஹாம் இருக்கிறாரே, ஹாமுடைய வழித்தோன்றதில் வந்தவங்க தான் ஹதரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பிறக்க வைக்கிறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜத்துல் அரப், அரபியலுடைய பாட்டன், அரபியருடைய தலைவர், தந்தை என்ற ஒரு சிறப்பு பேர் இருக்குது. எப்படி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜத்துல் யஹூத், யூதர்களுடைய பாட்டன் என்ற பேர் இருக்குதோ, இதே போல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அரபியர்களுடைய பாட்டன் என்ற ஒரு சிறப்பு பேர் இருக்குது. அவர்கள் மூலமாகத்தான் அந்த அரபிய வழித்தோன்றர்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில தான் வராங்க. இந்த சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில வந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஜோர்தான், சிரியாவுடைய பகுதிகளில் வாழ்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் யார பரம்பரை? ஹாமுடைய பரம்பரை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய இன்னொரு மகன் ஹாம். இந்த ஹாம் வந்து யமனுடைய பகுதியில் அவர் வாழ ஆரம்பிக்கிறார். ஹாமுக்கு ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையோட பேர் சலாம். இவர் என்ன செய்யறாரு? சலாம் பெரியவராகி ஒரு இடத்துல அவர் தன்னுடைய வணக்க வழிபாடுல ஈடுபடுறாரு. வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த ஹாமுடைய மகன் சலாம், சலாம் அதிகமாக இறைவனை இபாதத் செஞ்சு, அல்லாஹ் இபாதத் செஞ்சு அதிகமாக நின்று வணங்கக்கூடிய ஒரு வணக்கசாலியாக இருந்தார். இவர் நின்று வணங்கிய இடத்துக்குத்தான் ஓர் ஷலாம் என்று சொல்லப்படும். ஓர் ஷெலம் சொல்லுவோமே அரபுல, ஓர் ஷெலம் சொன்னா மதீனத்து சலாம், சலாமுடைய பட்டணம் என்று கருத்து. அந்த பாஷையில அதற்கு ஓர் ஷெலம் என்று சொல்லப்படும். ஓர் ஷெலம் தான் பின்னால ஜெருசலமாக மாற்றப்பட்டது. ஓர் ஷெலம் ஜெருசலத்துடைய பழைய பேர் தான் ஓர் ஷெலம். இந்த ஓர் ஷெலம் என்பது சலாமுடைய பட்டணம் என்று அவர்களுடைய பாஷையில பொருள். இந்த சலாம் என்ன செய்யறாரு? அந்த ஓர்ஷலம் என்ற இடத்துல தான் இவர் வணங்கி இபாதத் செஞ்சு அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுறாரு. இவருடைய வழித்தோன்றல், இவருடைய பிள்ளைகள் அந்த பூமியில தான் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இப்ப இருக்கக்கூடிய பலஸ்தீனுடைய பூமி யாருக்கு சொந்தம்? ஹாமுடைய பரம்பரையில் வந்தவர்கள். அந்த ஹாமுடைய மகன் சலாம், இந்த சலாமுடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இரண்டாவது மனைவி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய். இந்த பலஸ்தீன் பூமி அசில்ல யாருக்கு சொந்தம் என்று சொன்னால் இந்த ஹாமுடைய வழித்தோன்றலில் வந்த பிள்ளைகளுக்கு தான். சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றலில் வந்த பிள்ளைகளுக்கு கிடையாது. சாம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல்ல அப்படி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அங்க இருந்து தான் யூதர்களுடைய ஆரம்பம். அதனால ஆரம்பத்தில் பலஸ்தீன் என்பது யூதர்களுடைய பூமி கிடையாது. அப்படி இருக்க எப்படி இவர்கள் தற்போது உரிமை கூற முடியும்? நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டால்தான் தற்போது நடக்கக்கூடிய அநியாயத்துடைய அக்கிரமத்துடைய யதார்த்தத்தை எம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் நடக்குது.
இப்ப இந்த யூதர்கள் யாரு? அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் மூலமாக வந்த இந்த யூதர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா ஈஜிப்ட்ல தான் இருக்கிறாங்க. ஈஜிப்ட்ல ஃபிர்அவுன் கிட்டத்தட்ட 400 வருடங்கள் இந்த பனு இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வைக்கிறான். பின்னால நீண்ட சரித்திரம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்புகிறான். பிறகு அந்த ஃபிரௌனுடன் நடந்த அந்த யுத்தத்தில் ஃபிரௌன் பின்னால விரட்டிக்கிட்டு வாரான். செங்கடல் குறுக்கிடுது. பனு இஸ்ரவேலர்களை அப்படியே கூட்டிக் கொண்டு அந்த செங்கடல் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலை கடக்கிறாங்க. அந்த செங்கடல் மூலி ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அப்படியே அழிந்து நாசமாகி விடுகிறார்கள். அவர்களுடைய மரணம் ஏற்பட்டு விடுகிறது. ஆரம்பத்தில் இந்த யூதர்கள் ஈஜிப்டில் வசித்தவர்கள். ஈஜிப்டில் 400 வருடங்கள் அடிமையாக இருந்ததுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்க கூட்டிக்கிட்டு வராங்க? சீனாய், தூர் சீனா என்ற அந்த மலை பக்கம், அது தற்பொழுது ஒரு பாலைவன பூமியாக இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த பனு இஸ்ரவேலர்கள் குடியமர்த்தப்படுகிறார்கள். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பனு இஸ்ரவேலர்கள் யூதர்கள் அந்த இடத்துல இருக்க போக்குல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த ஜாம்பவான்களோட நீங்க யூதர்களை கூட்டிக்கிட்டு போயிட்டு யுத்தம் செய்யுங்க. நல்லா விளங்கி கொள்ளணும். பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த ஜாம்பவான்களோட பலசாலிகளோட யூதர்களை கூட்டிக் கொண்டு நீங்கள் யுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னோட அந்த பலசாலிகளுடைய பலத்தை, அவர்களுடைய அந்த புஜ பலத்தை பார்த்த யூதர்கள் என்ன சொன்னாங்க? குர்ஆன் இதை பத்தி தெளிவாக பேசுது. இத்ஹப் அந்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். நீங்களும் உங்களுடைய இறைவனும் உங்களோட ரப்பும் போய் யுத்தம் செய்யுங்கள், நாங்கள் இங்கே அமர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னவர்கள் தான் இந்த யூதர்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அந்த பலஸ்தீனுக்கு வெற்றியை கொடுத்து பிறகு இந்த யூதர்கள் என்ன பலஸ்தீனுக்குள்ளால நுழைய ஆரம்பிக்கிறாங்க. பலஸ்தீனுக்குள்ளால போய் கிட்டத்தட்ட 400 வருடங்கள் ஆட்சி செய்கிறார்கள். யூதர்களுடைய பூர்வீகம் பலஸ்தீனோ இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேலோ கிடையாது. அவர்கள் கனான், அதாவது ஈஜிப்டுடைய கனான் பகுதியில் இருந்தவர்கள். இப்ப இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் அசில் யூதர்கள் கிடையாது, அவர்களுடைய இடமும் கிடையாது. இப்ப அவர்கள் ஆக்கிரமித்த இடம் அந்த பலஸ்தீன பூர்வீகமாக இருந்த அந்த முஸ்லிம்களுடைய இடம்தான். பின்னால் என்ன நடக்குது? ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஆட்சியை கொடுக்கிறான். அந்த யூதர்களுடைய வழித்தோன்றலில் வந்த நபிதான் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் முழு உலகத்துடைய ஆட்சியையும் அல்லாஹ் கொடுக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்ப the Greater Israel ஒரு மெப்பை வரைஞ்சிருக்கிறாங்களே, அந்த மெப்பையும் தாண்டி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி பரந்து விரிந்து காணப்பட்டது.
நைல் நதியிலிருந்து யூப்ரட்டிஸ் நதி வரை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செஞ்சாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சிக்கு பின்னால, அவருடைய வஃபாத்துக்கு பின்னால அவர்களுடைய குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஆட்சி வருது. அந்த கொஞ்ச நாள் நிலைத்திருக்கல்ல, ஒரு 150 வருடங்களுக்கு பின்னால, இதை பற்றியும் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்ல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்றாக விளங்கிக் கொள்வீர்கள். அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய இரண்டு ஆண் மக்கள், ஒருத்தர் வடக்கு பக்கம், மற்றவர் தெற்கு பக்கமாக அந்த பலஸ்தீன் ஆட்சி செய்கிறாரு. 150 வருஷங்களுக்கு பின்னால ரோமர்கள் படையெடுத்து அந்த யூதர்களை அடித்து விரட்டி விடுகிறார்கள். யூதர்கள் இடம் தெரியாம பல இடங்களுக்கு நாடோடிகளாக பிரிய ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக எந்த அளவுக்குன்னு சொன்னால் 1919வது வருடம் யூத குடியேற்றம் நடந்த வருஷம். இந்த 1919வது வருடம் வரை கிட்டத்தட்ட 2000 அல்லது 2500 வருடங்களாக நாடோடிகளாக அலைந்த கூட்டம் தான் இந்த யூதர்கள். இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு குடியேறிய மக்கள் யூதர்கள் வந்து உண்மையானவர்கள் கிடையாது. இவர்கள் யார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 20 லட்சம் யூதர்கள் யூரோப்ல இருந்து the red star லைன்ற கப்பல் மூலமாக அமெரிக்காவில் வந்து குடியேறாங்க. அமெரிக்காவில் குடியேறி அந்த யூத பெண்களோட பலர் உறவு வைத்துக் கொண்டு அதன் மூலமாக கிடைத்த குழந்தைகள் தான் தற்பொழுது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜியோனிஸ்ட். யூதர்களுடைய ஒரு கொள்கை இருக்குது என்னன்னு சொன்னா, யூத பெண்ணுடன் அமெரிக்கராக இருக்கலாம், யூரோப்பியனாக இருக்கலாம், ஆப்பிரிக்கனாக இருக்கலாம், ஏசியாவாக இருக்கலாம், வேறு இனத்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த பெண்ணுடன் உறவு கொண்டு அதன் மூலமாக அவர் மூலமாக அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை கிடைத்து விட்டது என்றால் அந்த குழந்தை ஒட்டோவாக யூதனாக மாறிவிடும் என்பது அவர்களுடைய கொள்கை. இந்த அடிப்படையில் அதிகரித்த பல்கி பெருகிய கூட்டம்தான் தற்பொழுது இஸ்ரேலை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாட்கள் போக போக அவர்களுடைய ஜனத்தொகை, அந்த இஸ்ரேலுடைய பாப்புலேஷன் அதிகரிக்க அதிகரிக்க அவர்களால் இருக்கிறதுக்கு இடம் போதாமல் போகுது. இதனால தான் அவர்கள் ஒரு கோட்பாட்டை, ஒரு உரிமையை வைக்கிறாங்கன்னா, இது வந்து எங்களோட ஹோம்லேண்ட், ஹோலிலேண்ட், இந்த இடமும் இதை சுற்றி இருக்க பகுதியும் யூதர்களுக்கு தான் சொந்தம் என்று அவர்கள் ஒரு விடயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் அந்த இஸ்ரேலுடைய பகுதியில் நீர் பற்றாக்குறை இருக்குது. நீர் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு வாழ முடியாது. அறிவியல் என்ன சொல்லுது? சாப்பாடு இல்லாம 3 நாள் சரி வாழலாம், ஆனால் தண்ணீர் இல்லாமல், தண்ணீர் ஆகாரம் இல்லாமல் ஒரு நாள் கூட வாழ முடியாது மனிதனுக்கு. அவ்வளோ அத்தியாவசியமானது தான் இந்த தண்ணீர். இந்த தண்ணீருடைய வளங்கள் பாப்புலேஷன் கூட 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 தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது. இதன் காரணமாகத்தான் இவர்கள் த 6 டே வார், 6 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு பெரும் யுத்தத்தை 1967 ஜூன் 5ஆம் திகதியிலிருந்து 10ஆம் திகதி வரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி தெளிவாக இன்னொரு பதிவில் பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த 6 டே வாருக்கு பின்னால பல இடங்களை அவர்கள் பிடித்து கொண்டார்கள். பல நாடுகளுடைய எல்லையை தன்னுடைய நாட்டுடைய பகுதிகளாக ஆக்கி கொண்டாங்க. அதை பற்றி தெளிவாக இன்னொரு பதிவிலே பார்ப்போம். அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய the Greater Israel என்ற பகுதி ஆரம்பத்தில் கடைசியாக அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இந்த யூத வழித்தோன்றல்ல வந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செஞ்ச பகுதி. அதற்கு பின்னால உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி செஞ்சாங்க. அதற்கு பின்னால உஸ்மானே கனி ரதியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு உமையாக்கள், அப்பாசியாக்கள், கடைசியாக 1923 அல்லது 4 என்று நினைக்கிறேன், இதுவரைக்கும் உஸ்மானியர்களுடைய ஆட்சிக்கு கீழால் தான் இது இருந்தது. சதி செய்து அந்த இடங்களை அப்படியே தன் பக்கம் இணைத்து கொண்டார்கள். 1967 நடந்த அந்த 6 டே வார்ல பல நாடுகளுடைய பகுதிகளை தன்னுடைய நாட்டோடு இணைத்து கொண்டார்கள். முக்கியமான காரணம் என்ன? இந்த நீர் வளத்துக்காக வேண்டித்தான். நீர் வளத்துக்காக வேண்டித்தான், நீருக்காக வேண்டித்தான் இவர்கள் இந்த இடங்களை ஆக்கிரமித்தார்கள். இப்ப கூட அந்த ஈஜிப்டுடைய பகுதிகள், லெபனானுடைய, ஜோர்தானுடைய பகுதிகள் எல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அந்த ஆக்கிரமித்த பகுதிகளில் முக்கியமான 3 நீர்நிலைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் தபரியா லேக் அப்படின்னு சொல்வார்கள். அதற்கு தபரியா லேக்குக்கு வந்து கெலிலி லேக் அப்படின்னு தற்காலத்தில் சொல்லப்படும். நீங்க கூகுளில் அடிச்சு பார்த்தா கெலிலி லேக் என்ற பேர்ல தான் வரும். அதுவும் லேக் ஆஃப் இஸ்ரேல் என்ற பேர்ல தான் இருக்கும். இதை ஆக்கிரமித்தாங்க. அதுக்கு பிறகு சிரியாவுடைய தென்மேற்கு பகுதியில் இருந்த கோலான் ஹைட்ஸ், கோலான் குன்றுகளை கைப்பற்றினார்கள். அந்த கோலான் குன்றுகளில் அதிகமான நீர்நிலைகள் இருக்குது. அதற்கு பிறகு ஜோர்தானுடைய மெயின் ரிவருடைய பகுதியையும் கைப்பற்றினார்கள். இந்த ஜோர்தானுடைய ரிவர் இருக்குதே, லெபனான்ல ஆரம்பிச்சு ஜோர்தான், தற்பொழுது இஸ்ரேல், சிரியா, பலஸ்தீனுடைய வெஸ்ட் பேங்க் வரை செல்லக்கூடிய ஒரு நீண்ட நதி தான் இந்த ஜோர்தான் நதி. 251 கிலோமீட்டர் நீளம், 156 மைல் நீளம் கொண்ட இந்த நதியையும் அவர்கள் அப்படியே கைப்பற்றினார்கள். கைப்பற்றி என்ன செஞ்சாங்க? தன்னுடைய நாட்டுக்கு தேவையான நீர்நிலைகளை ஆக்கி கொண்டாங்க. தன்னுடைய இஸ்ரேலுக்கு தேவையான 3ல 1 பகுதி நீர் எங்கிருந்து வருதுன்னு சொன்னால் இந்த ஜோர்தான் ரிவர் மூலமாகத்தான் வருது. ஜோர்தான் நதி மூலமாகத்தான் இந்த அதிகமான தண்ணீர், 3ல 1 பங்கு தண்ணீர் இஸ்ரேலுக்கு வருது. மற்ற தபரியா லேக், அடுத்தது அந்த கோலான் குன்றுகள் மூலமாக இவர்கள் என்னது அந்த நீர்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த இவர்கள் கைப்பற்றிய அந்த ஜோர்தானுடைய நீர்நிலை இருக்குது, ரிவர் இருக்குது, அந்த நதி, அந்த நதியில வந்து நதியுடைய பக்கத்தில் அதிகமான காடுகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
அதிகமான காடுகள் ஏற்படுத்தி யாரும் உள்ளால வரக்கூடாது என்பதற்காக அதிகமான காடுகளை ஏற்படுத்தி தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழால் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் அந்த காடுகளாக பயன்படுத்தியது எதுன்னு சொன்னால் சீம கருவேல மரத்தை தான் அதிகமாக நட்டு அந்த பகுதிகளில், ஜோர்தானுடைய அந்த நதி இருக்கக்கூடிய பகுதிகளில் நட்டு இருக்கிறாங்க. மில்லியன் கணக்கான இந்த சீம கருவேலை மரத்தை நட்டு அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மரத்தை நடுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. முதலாவது காரணம், பாலைவனத்தில் இந்த மரம் தான் நீர் இல்லாமல் அதிக காலம் தாக்கு பிடிக்கும். ஏண்டா மற்ற மரங்கள் இருக்குன்னு சொன்னா அந்த மரம் வளர்றதுக்கு தண்ணீர் தேவை. ஆனால் இந்த சீம கருவேலை மரத்துக்கு வந்து தண்ணீர் தேவைப்படுவது ரொம்ப குறைவு. இரண்டாவது காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்களே, பின்னால முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கும், புகாரி முஸ்லீமுடைய ஹதீஸ் எல்லாம் வருது, யூதர்களுக்கும் சண்டை நடக்கும், ஒவ்வொரு கல்லுக்கு பின்னால மரத்துக்கு பின்னால யூதன் போய் ஒளிந்து கொள்வான். அந்த நேரத்தில் அந்த கல் மரம் பேசும், யா முஸ்லிம் யா அப்துல்லா ஹாதா யஹூதியுன் ஹல்ஃபி தஆல் ஃபக்துல்ஹு ஃபக்துல்ஹு, எனக்கு பின்னால் ஒரு யூதன் மறைந்திருக்கிறான், அவனை வந்து நீ கொலை செய் என்று ஒவ்வொரு கல்லும் மரமும் பேசும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இல்லல் கர்கத், கர்கத் என்ற மரத்தை தவிர, ஃபஇன்னஹு ஷஜரத்துல் யஹூத், அது யூதர்களுடைய மரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த மரத்துடைய ஒரு வகைதான் இந்த சீம கருவேலை மரம். எந்த அளவுக்கு ஹதீஸ் உண்மையாகுது. தன்னை பாதுகாக்கக்கூடிய மரம் இந்த மரம் தான் என்று அவர்கள் பல மில்லியன் கணக்கு செலவழித்து அந்த போர்டர்ல இந்த மரத்தை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. அதனால கண்ணியமானவர்களே, பின்னால இவர்கள் த Greater Israel சொல்லக்கூடிய பகுதிக்குள்ளால சவுதி, சிரியாவுடைய பகுதிகள், ஈராக்குடைய பகுதிகள், ஜோர்தானுடைய பகுதிகள், ஈஜிப்டுடைய பகுதிகள் எல்லாம் வரும். ஆனால் இந்த திட்டம் ஒரு காணல் நீர் என்று தான் சொல்ல முடியும். ஏன் என்று சொன்னால் பின்னாலே இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த பகுதிகளை தான் அவர்கள் ஆட்சி செய்வார்கள். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஷாமுடைய அந்த பகுதிகளை இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆட்சி செய்வார்கள், முஸ்லிம்களுக்கு ஹலீஃபாவாக அல்லாஹ் இமாம் மஹ்தியை ஆக்குவான் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் யூதர்களுடைய இந்த Greater Israel என்ற திட்டம் தவிடு பொடியாகிவிடும். அவர்கள் நினைத்ததை சாதிக்க முடியாது. அதனால தான் இவர்கள் தற்பொழுது பலஸ்தீனுடைய அந்த காசா ஸ்ட்ரிப், காசா கரையில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அப்படியே ரஃபாக்கு அனுப்பி அவர்கள் உள்நோக்கம் என்ன, அந்த எல்லா பகுதிகளையும் தன்னுடைய நாட்டுக்கு கீழால் கொண்டு வர வேண்டும்.
கிட்டத்தில் நேற்று பெஞ்சமின் நெத்தன்யாகு கூட இதைத்தான் சொல்லியிருந்தார். என்ன, திரும்ப நாங்கள் பலஸ்தீன் மக்கள் அந்த இடத்துல வாழ வைக்க மாட்டோம், அந்த இடத்துல நாங்கள் நிறுவனங்கள் ஏற்படுத்த போகிறோம் என்று சொல்லி இதைத்தான் இவர் ஆரம்பித்திருக்கிறார். தற்பொழுது லெபனானின் மீது போர் தொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த கிரேட்டர் இஸ்ரேலுடைய மெப் சரியாக வேண்டும் என்று சொன்னால் இப்படியாப்பட்ட கலவரங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில்தான் இஸ்ரேல் தயாராகி கொண்டு வருகிறது. ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வல்லவன். இவர்களுடைய இந்த கற்பனை ஒரு காணல் நீர் என்பதை நான் சொல்லிக் கூறுகிறேன். ஒரு காலமும் இதை இவர்கள் செய்ய முடியாது. ஏன்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த பகுதியை தான் ஆட்சி செய்வார்கள். அதனால் யூதர்கள் நினைத்த திட்டம் நிறைவேறாது கண்ணியமானவர்களே. எனவே இது போன்ற பல விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் பேசுவோம். ஏன் யூப்ரட்டிஸ் நதியையும் இந்த யூதர்கள் கைப்பற்ற விரும்புகிறார்கள் என்பதை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுகளில் பேசுவோம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.